Hi Makkale, welcome to Middle Class Gully Cricketers. Hi Kishore. Actually பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு நியூ இயர் ஈவ்ல உங்களை மீட் பண்ணலாம்னு வந்திருக்கோம். இதுக்கு முதற் காரணம் என்னன்னா, எப்பவுமே நம்ம ஒரு இயரை கடந்து வரோம்னா அந்த இயர்ல நமக்கு நிறைய லேர்னிங்ஸ் இருக்கும், குட் மெமரிஸ் இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் கிராட்டிடியூட வெளிப்படுத்திட்டு ஒரு புது இயரை welcome பண்ணணும் அப்படிங்கிற தாட் எப்பவுமே இருந்திருக்கு எனக்கு லாஸ்ட் ஃபியூ இயர்ஸா. ஸோ 2024 வந்து ரொம்ப பெரிய லைஃபை கொடுத்துருக்கு யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6 to 8 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம் யூடியூப். பட் ஒரு பெரிய பிரேக் கிடைச்ச இயரா 2024 தான் என்னால பார்க்க முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த கிராட்டிடியூட நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வெளிப்படுத்திட்டு 2025க்கு எல்லாருக்கும் welcome and wishes சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட பேனலிஸ்ட் எல்லாமே அவங்களோட விஷஸை சொல்லிட்டு பெஸ்ட் மொமெண்ட்ஸ் இன் 2024 நம்ம சேனல்ல என்ன இருந்திருக்கு அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தான் இது. ஸோ எல்லாருமே அவங்களோட best moments last 1 year எப்படி போயிருக்கு, அதுக்கு எவ்வளவு கிராட்டிடியூடா ஃபீல் பண்றாங்கன்றத வெளிப்படுத்திட்டு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு பெரிய thanks and wishes சொல்லலாம் அப்படின்னு தான் வந்திருக்கும். ஸோ நானே கூட ஸ்டார்ட் பண்றேன். எனக்கு வந்து 2024 வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரி இயரா தான் இருந்திருக்கு. அது பர்சனல் லைஃபா எடுத்துக்கிட்டோம், இல்லை கெரியர் வைஸா இருக்கட்டும், இல்லை யூடியூப் சேனலா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே இன்னுமே கொஞ்சம் ஒரு பெட்டர் ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு என்ன எடுத்துட்டு போன ஒரு இயரா தான் பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் அதுக்கு வந்து thanks எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா யூடியூப் சேனல். நம்ம அதை பத்தி தான் மெயினா பேச வந்திருக்கோம். யூடியூப் சேனல் வந்து நம்ம 2018ல இருந்து மிடில் கிளாஸ் யூடியூப் சேனல் வந்து நடத்திட்டு இருக்கோம். ஆனா நம்மளால அவ்வளோ கண்டினியூஸா பண்ண முடிஞ்சதான்னு கேட்டா இல்ல. 2020 வரைக்கும் நம்மளால முடிஞ்சதை பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கிஷோர் வந்து அவரால் முடிஞ்ச எவ்வளவு எஃபர்ட் போட முடியுமோ லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸ் தனியாவே அவர் பண்ணிட்டு இருந்தாரு. கிரிக்கெட்டிங் ஆஸ்பெக்ட்ஸ்ல கூட தனியா வீடியோஸ் அவர் மட்டுமே போட்டுட்டு இருந்தாரு மிடில் கிளாஸ் யூடியூப் சேனல்ல. ஃபர்ஸ்ட் அதுக்கு கிஷோருக்கு ஒரு பெரிய அப்ளாஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பிரேக் இருந்தது 2022க்கு அப்புறமா பெருசா வீடியோ போடாம இருந்தோம். இந்த 2024 நியூ இயர் அப்பதான் நானும் கிஷோர்லாம் பேசிட்டு இருக்கப்போ ஒரு தாட் வந்தது, இனிமே யூடியூப் வந்து விடக்கூடாது, ஏன்னா நம்ம இவ்வளோ ஒரு 20,000 சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வச்சுக்கிட்டு நம்ம இன்னும் ஒழுங்கா பண்ணாம இருக்கோமே அப்படிங்கிற ஒரு டிசிஷன் வந்து லாஸ்ட் 2024 நியூ இயர் அப்போ ஒரு தாட் இருந்தது. எக்ஸாக்டா சொல்லணும்னா பொங்கல் ஈவினிங் நாங்க பேசிட்டு இருந்தோம். அப்பதான் இனிமே வீடியோ பண்ணலாம், அட்லீஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வீடியோ பண்ண ஆரம்பிச்சாதான் நம்ம ஐபிஎல் வந்து எல்லாரும் பார்க்க ஆரம்பிப்பாங்க, அங்க இருந்து நம்ம கண்டினியூஸா பண்ணுவோம் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் அதே மாதிரி பிப்ரவரியில கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட் பண்ணிட்டு மார்ச்ல வந்து நம்ம ப்ரிவியூ பண்ண ஆரம்பிச்சோம். அங்கிருந்து அதுக்கப்புறமா ரிவ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சு ஒரு 5 வியூஸ் இருந்தது, 10 வியூஸ் ஆச்சு, 15 வியூஸ் ஆச்சு, கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 100 200 வியூஸ் போயிட்டு இருக்கப்போ நம்ம இன்ஸ்டாகிராம்ல பெரிய ரீச் கிடைச்சது. இன்ஸ்டாகிராமுக்கும் பெரிய கிராட்டிடியூட தெரியப்படுத்தி ஆகணும். இன்ஸ்டாகிராம் மூலியமா நிறைய பேர் நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தாங்க. இன்ஸ்டாகிராம்ல எக்கச்சக்க லேக்ஸ் கணக்குல வியூஸ் போச்சு நம்மளோட ரீல்ஸ்க்குலாம். அங்கிருந்து நம்ம கிட்ட வந்து ஒரு டீம் வந்து ஃபார்ம் ஆச்சு. முதல்ல அந்த டீம்ல இருக்க ஒவ்வொருத்தருக்கும் பெரிய thanks சொல்றோம். அவங்க வந்து நம்ம கிட்ட கிராட்டிடியூட் வெளிப்படுத்துறாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, லைக் மைண்டட் பீப்புள்ஸ் ஒன்னா சேர்ந்து ஒர்க் பண்றப்போ அந்த ஒர்க் எல்லாருக்கும் ஈஸியாக ஆகும். அண்ட் அந்த ஒரு அட்மாஸ்பியரே நல்லா இருக்கும்னு நான் எப்பவுமே யோசிச்சிருக்கேன். அதனாலதான் யார் வரப்போ வெல்கமிங்கா நம்ம வந்து ஓகே சான்ஸ் கொடுப்போம். அண்ட் என்னன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் இருக்குன்றத பேசி அதுக்கப்புறம் ஓகே கண்டினியூ பண்ணுவாங்களான்னு பார்த்து தான் நம்ம வந்து சான்ஸ்ன்னு சொல்ல முடியுமான்னு தெரியல. அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் ஓகே நீங்க அந்த ஸ்பேஸ் எடுத்துக்கோங்க பரவாயில்ல, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா எடுத்துக்கோங்கன்னு அந்த ஸ்பேஸ் கொடுக்க வேண்டிய இது இருந்தது. ஏன்னா நம்மளே 3 பேர் பண்ணிட்டு இருந்தோம், நான், கிஷோர் அண்ட் சந்தோஷ். அப்படிங்கிறப்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பண்ணா இன்னுமே பெட்டரா இருக்கும். அண்ட் வேற தாட்ஸ் இருக்க நிறைய பேர் சேர்ந்து பண்றப்ப டைமென்ஷன்ஸும் வேற வேற கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதுல எல்லாருக்குமே ஒருத்தர் ஒருத்தரா சொல்லணும்னா பிரசாத் ப்ரோ, அதுக்கப்புறம் ரேவந்த், அதுக்கப்புறமா பிரபு, ரோஹித், ஆகாஷ் எல்லாருமே வந்து அவங்களோட கான்ட்ரிபியூஷன் எக்ஸ்ட்ரானரியா கொடுத்துருக்காங்க. அவங்களோட வேல்யூ வந்து நம்ம ஈடுகட்டவே முடியாது. அவங்களுக்கு தனித்தனியா ஒருத்தர் ஒருத்தருக்கும் எனக்கு இவங்க வேணும், இவங்களை வீடியோவை கூட்டுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட பாயிண்ட்ஸ் வந்து வேல்யூபிளா இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு அந்த ரீச் கிடைச்சிருக்கு. அது நம்ம சேனல் இல்லாட்டியும் அவங்க சப்போஸ் வந்து வேற எங்கேயோ போய் பேசியிருந்தாலும் அந்த ரீச் கிடைச்சிருக்குங்கிறதால இது நம்ம சேனல்ல பண்ணது எனக்கு ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது நமக்கு நடந்த ஒரு பெரிய விஷயமா என்னால பார்க்க முடியுது. ஸோ அதுக்கு நான் எப்பவுமே கண்டிப்பா கிராட்ஃபுல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் 2024க்கு எஸ்பெஷலி. ஏன்னா நம்ம வந்து இது அந்த இயர் தான் அதை அமைச்சு கொடுத்துருக்கு. நம்ம அதுக்கு முன்னாடியும் ட்ரை பண்ணியிருக்கோம், பட் அது அந்த அளவுல கிளிக் ஆச்சா அப்படின்னு கேட்டா நடக்கல. பட் 2024 அது நடந்திருக்கு அப்படிங்கிறப்போ 2024 ஒரு இயர் டு ரிமெம்பரா இருக்கு கண்டிப்பா எனக்கு. ஸோ அதை தான் நான் மெயினா சொல்லணும்னு நினைச்சேன். My fullest gratitude for 2024. ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு இயரா இருந்திருக்கு. அங்கிருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மிடில் கிளாஸ் சேனல்ல போட்டு 1000 1200 சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறி இருந்தாங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்டா இருக்கட்டும், இல்லை வியூஸ் கவுண்டா இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வாட்ச் எல்லாம் பண்ணோம் வேர்ல்டு கப்புக்கு. வேர்ல்டு கப் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஓகே ஒரு பிரேக் எடுத்துக்கலாம் அப்படின்னு பாக்குறப்ப இல்ல இன்னும் கண்டினியூ பண்ணலாமே நம்மளோட பேனலிஸ்ட் கேட்கிறப்பதான் சரி ஓகே நம்ம ஏன் அப்போ கிரிக்கெட்டுக்கு தனி சேனல் ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் பண்ணி நம்ம MCGC channel உருவாக்கணும். ஏன்னா மிடில் கிளாஸ் சேனல் வந்து வெறும் மிடில் கிளாஸ் மக்கள் மைண்ட் செட் அந்த ஒரு ஒரு யூனிவர்சல் கண்டென்ட் கிரியேட் பண்ற சேனல் நம்ம யோசிச்சு வச்சிருந்தோம். அங்கிருந்து சரி ஒரு கிரிக்கெட்டை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ற மாதிரி ஒரு ஏன் ஒரு சப் சேனல் ஆரம்பிக்க வேண்டாம் அப்படின்னு யோசிச்சுதான் நம்ம எல்லாரும் பிளான் பண்ணி MCGC start பண்ணோம். அங்கிருந்து ஒரு எக்ஸ்ட்ராடனரி க்ரோத் இன்னைக்கு வந்து 3400 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. And பெரிய விஷயமா நான் பாக்குறது, பிக்கஸ்ட் மூமெண்டா நான் பாக்குறது இந்த 1 இயர் ஜேர்னில என்னை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் வியூஸே 5 10ன்னு போயிட்டு இருந்த இடத்துல மிடில் கிளாஸ் கலி கிரிக்கெட்டர்ஸ்ல ஒரு பிரீமியர் வீடியோ டெலிகாஸ்ட் பண்றோம். டாப் 5 பிக்ஸ் எதுவா இருக்கும் IPLல ஆப்ஷன்லன்னு சொல்லி அந்த பிரீமியரே வந்து 160 மெம்பர்ஸ்க்கு மேல பார்த்தாங்க. அது வந்து எனக்கு எந்த அளவுக்கு ஹாப்பியா இருந்ததுன்னு என்னால வார்த்தையில விவரிக்க முடியல. ஏன்னா நம்ம வந்து பார்த்துருக்கோம் ஒரு லைவ்லயே வந்து 2 பேர் இருக்க லைவ் எல்லாம் நம்ம பண்ணிருக்கோம், 2 பேர் இருக்காங்க பாக்குறோம் பரவாயில்ல பண்ணணும். ஒரு 160 மெம்பர்ஸ் வந்து நம்ம கவுண்டா பாக்குறப்ப அது நம்ம கம்மியா தெரியலாம். ஆனா ஒரு ஹால் நம்ம புக் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய பார்ட்டி ஹால்ல 150 சேரை போட்டு உட்கார வச்சு நம்ம பேசுறத பார்த்தா என்ன ரெஸ்பெக்ட் நமக்கு வருமோ அதுதான் அந்த பிரீமியர் பாக்குறப்பயும் எனக்கு வரும். எப்பவுமே நான் ஒருத்தர் 2 பேர் பேசுவாங்க. சோ அது வந்து எனக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு இம்பாக்ட் இருந்தது. ஓகே, ஒரு பெரிய ரிலீஃப் இருந்தது, ஹாப்பினஸ் இருந்தது. அதுதான் பெரிய மூமெண்டா பாக்குறேன். அடுத்தது நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப் வாங்கின ஒருத்தர் ஒருத்தருமே ஒரு 15 பேர்கிட்ட மெம்பர்ஷிப் வாங்கினாங்க. அது நான் சத்தியமா எக்ஸ்பெக்டே பண்ணல. ஒருத்தர் ரெண்டு பேரும் வாங்கினா பெரிய விஷயம் நினைச்சேன். பட் நம்ம வளரணும், நம்மளுக்கு ஏதோ கான்ட்ரிபியூட் பண்ணணும், நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நம்மளால முடிஞ்ச ஏதோ பண்றோம், இன்னும் பெட்டர் பண்ணுவாங்க கண்டென்ட்டை அப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கின எல்லாருக்குமே பெரிய பெரிய கிராட்டிடியூட வெளிப்படுத்துற பெரிய thanks. And அந்த மொமெண்ட்டுமே அன்னைக்கே வந்து ஒரு 4 பேர்கிட்ட மெம்பர்ஷிப் வாங்கினாங்க. இப்போ வந்து ஒரு 15 பேர்கிட்ட மெம்பர்ஷிப் வாங்கிருக்காங்கன்னா எங்களை நம்பி நீங்க பண்றதுக்கு வந்து நாங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு கிராட்ஃபுல்லா நடந்துக்கணும்னு எனக்கு தெரியல. பட் கண்டிப்பா எங்களால முடிஞ்ச வரைக்கும் இருக்கும். So thank you so much for it. இதுதான் என்னோட இதான் எல்லாருக்குமே நியூ விஷஸ். உங்களோட லவ்ட் ஒன்ஸ், உங்களோட ஃபேமிலி, உங்களோட பிரதர் சிஸ்டர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் எங்க சார்பா மிடில் கிளாஸ் கல்லி கிரிக்கெட் சார்பா ஒரு பிக் விஷஸ் கொடுத்துக்கிறோம். Wish you very happy 2025. Live healthy and take care of your loved ones. இதுதான் என்னோட தாட்டு. கிஷோர்.
ஆல்மோஸ்ட் 2018 கரெக்டா அந்த டைம் ஸ்டார்ட் பண்ணோம். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணோம், ட்ரை பண்ணலன்னு சொல்ல முடியல, ட்ரை பண்ணோம். பட் ஒரு கரெக்டான கிரிப்னஸ் கிடைக்கல, ஒரு கண்டினியூவேஷன் கிடைக்கல. நமக்குள்ளே காம்ப்ரமைஸ். விக்கி இந்த ஒரு வார்த்தை சொல்லிட்டே இருப்பான், காம்ப்ரமைஸ் பண்றோம், காம்ப்ரமைஸ் பண்றோம், யாருமே வந்து ஒரு ஸ்டடியா இல்ல பண்ணி ஆகணும். இப்ப பேச்சுக்கு இப்பெல்லாம் விக்கியும் சரி நானும் சரி இல்ல பிரபு பண்ணிடணும். இன்னைக்கு நம்மளோட வியூவர்ஸும் கேக்குறாங்க, எப்படியாச்சும் யாராச்சும் ஒருத்தர் லைவ் பண்ணிடணும். அப்ப என்ன பண்ணுவோம்னா, விக்கி கேட்பா பண்றியாடான்னு, நான் இல்லைன்றவன். சந்தோஷம் சரி ஓகே விட்டுடலாம். இல்ல நான் கேட்பேன், விக்கி இல்லைன்னா சந்தோஷ் இல்லைன்னா சரி ஓகே விட்டுலாம். சந்தோஷ் கேட்பான், விக்கி இல்ல நான் இல்ல சரி ஓகே விட்டுலாம். அந்த மைண்ட் இருந்தனாலதான் அந்த லாங் ரன் கொடுக்க முடியாம போயிடுச்சு. அந்த லாங் ரன்னு கரெக்டா பொங்கல் அப்போ நானும் விக்கி பேசுறப்போ அப்ப முடிவு பண்ணோம். நான் விக்கி கிட்டே தான் சொன்னேன், விக்கி நீ அந்த வார்த்தை சொல்லினே இருப்ப, இந்த வாட்டி அந்த காம்ப்ரமைஸே வேணாம், முடியுதோ முடியலையோ எல்லா நாளும் பண்ணலாம் அப்படி யோசிக்கிறப்பதான் Bigg Boss live Bigg Boss பத்தி பேசின்னு இருக்கும் முதலே. ஸோ பிக் பாஸ் ஃபுல்லா பண்ண முடியும் அந்த ஒரு கண்டென்ட் இருக்கு. அதே மாதிரி நான் ஒரே ஆள் தனியா ஐபிஎல் பண்ணிருக்கேன்டா, அப்ப இப்ப நம்ம 3 பேர் சேர்ந்து பண்ணா கண்டிப்பா அதையும் பண்ண முடியும் அந்த தாட்டும் வந்தது. ஸோ இது ரெண்டையும் ஒரு 100 100 டேஸ் பண்ணிடுவோம், அப்போ இது ஒரு லாங் ரன் தானே, காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோமே தானே அந்த ஒரு தாட் வந்து அப்ப அந்த ஜனவரியில பேசுனதான் அது. ஸோ அது ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அன்எக்ஸ்பெக்டடா ஸ்டார்ட் பண்ணி, ஆமா நானும் விக்கி ஸ்டார்ட் பண்ணி கம்மி கம்மி வியூஸ் போறப்போ சரி முதல்ல யோசிச்சிருக்கோம் இன்ஸ்டால ட்ரை பண்ணலாம், இன்ஸ்டால ட்ரை பண்ணலான்னு. விக்கி தான், வேற யாரும் இல்லை. விக்கி கட் போட்டா அது அந்த அளவுக்கு ரீச் ஆகும், நான் பேசுறது ரீச் ஆகும், விக்கி பேசுறது ரீச் ஆகலாம் எதிரே பார்க்கல. யார் யாரோ கேட்கறாங்க, என்ன கேட்டிருக்காங்க, விக்கியை கேட்டிருக்காங்க, நீங்க தானே அந்த வீடியோ பண்ணது அப்படின்னு. அதெல்லாம் அதுவும் பயங்கரமான பெரிய மூமெண்டா இருந்தது. அப்ப கிடைச்ச அந்த ஒரு ஓப்பனா சொன்னா நான் சில நிறைய வாட்டி சொல்லுவேன் ஜெம் அப்படின்னு, அந்த மாதிரி அப்ப கிடைச்ச ஜெம் தான் பிரசாத், ரேவன், பிரபு, ஆகாஷ், ரோஹித். ஸோ அவங்கெல்லாம் சான்ஸே இல்லை, எல்லாருமே வேற வேற ஒப்பீனியன் தான். பட் அந்த மைண்ட்ன்றதுல வந்து எல்லாருமே 7 பேருமே 7 ரெண்டா வருது. 8, சாரி சந்தோஷ் இருக்கான், 8 எம்சி மிடில் கிளாஸ்க்கு 8, எம்சிஜிசி 7. அந்த 7 பேரோட மைண்டும் ஒரே மைண்டடா இருக்கு.
நம்ம சேனல் பெருசா ஆகணும். அதை தாண்டி நான் இப்படி இருக்கணும், எனக்கு இது வேணும், உனக்கு அது வேணும், நான் இதை பண்றேன் அதை பண்றேன், அது எதுவுமே இல்லாம எல்லாருக்கும் ஒரே ஒரு டெஸ்டினேஷன், சேனல் பெருசாகனா போதும். அது சத்தியமா நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், அந்த மாதிரிலாம் கிடைக்குமாடா, அந்த மாதிரிலாம் இருக்க முடியுமாடா, இவங்களை வச்சு இல்ல ஜென்ரலா. பட் அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த டைமும் விக்கி பாசிட்டிவா தான் சொல்லுவான், அப்பெல்லாம் இல்ல இருக்க முடியும் இருப்பாங்கன்னா, அதுவே பயங்கரமா இருந்தது. ஸோ அவங்களாலதான், அவங்க இருக்கிறனால தான் சப்போஸ் நான் என்னால பண்ண முடியலனாலும் விக்கி, இப்ப விக்கி ஒரு 15-20 டேஸா பண்ண முடியாம இருக்கான், நானும் பண்ண முடியாம இருக்கேன். அப்பயும் அவங்க சப்போர்ட் பண்ணி அவங்க எஃபர்ட் போட்டு நாங்க பண்றோம், நாங்க இனிஷியேட் பண்ணிக்கிறோம், நாங்க லைவ் போஸ்ட் பண்றோம், அந்த மாதிரிலாம் பண்றதுனாலதான் இப்போ இந்த சேனல் ஒரு ரன் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி 2024 ரொம்ப பெஸ்ட் இயரா இருக்கு எங்களுக்கு. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். தேங்க்ஸ்ன்றது ஒரு பெரிய வார்த்தைலாம் இருக்காது. விக்கி கிராட்டிடியூட், நான் கிராட்டிடியூட், ஆனா மறக்கவே முடியாது. ஒரு சில பேர் லைஃப்ல வருவாங்க போயிடுவாங்க, ஒரு சில பேர் ப்ரோலாங்கா இருப்பாங்க. ஆனா சில பேரோட மூமெண்ட்ஸ் மெமரிஸ் தான் எப்பவுமே இருக்கும், அவங்க கூட இருக்காங்களோ இல்லையோ. அதுல நம்மளுக்கு யூடியூப்ல அந்த 5 பேர் இருக்காங்க, அவங்கள என்னைக்குமே நம்மளால மறக்கவே முடியாது. அது சீரியஸ்லி அப்படியே இவ்வளவுலாம் நான் பேசினா எனக்கே தெரியல, பட் அப்படியே வந்துட்டே இருக்கு ஹார்ட்டா பேசுறப்போ. அதுக்கப்புறம் மூமெண்ட்ஸ் பார்த்தா எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எல்லாம் உட்காந்து முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறப்போ கூட ஒருத்த ஹோப் கொடுத்துக்கிட்டு ஒரு 2 பேர் ஜிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்த அந்த வேர்ல்டு கப் ஃபைனல் தான். நீ ஹோப் கொடுத்துட்டே இருந்த, 2 பேர் ஜிங்க்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. நான் மட்டும்தான் டிவியில பாத்துருந்தேன், மத்தவங்க எல்லாம் வந்து ஹாட் ஸ்டார்ல பாத்துருந்தீங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது, அந்த மூமெண்ட் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நான் இவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்கேன், பட் என் கூட இருக்க நான் எப்பவுமே வந்து ஏதாச்சும் ஒண்ணுன்னா காம்படிஷனா எடுத்துப்பேன். அந்த காம்படிஷன்ல நம்ம மட்டும் கொஞ்சம் தனியா தெரிஞ்சிருந்தோம். அந்த மாதிரி எடுக்கிறப்போ நம்ம பேனலிஸ்ட்ல இருந்தவங்க எல்லாமே ஆல்மோஸ்ட் நம்மளோட ஒரு 6-7 இயர்ஸ் ரொம்ப அவங்க நம்மளோட கொஞ்சம் சின்ன பசங்க. பட் அவங்க கிட்ட நாலேஜும் அதிகமா இருக்கு. ஓப்பனா சொன்னா என்ன பாக்குறப்போ அவங்க கிட்ட knowledge, talent, skill, talking, approach, parts of speech எல்லாமே டெரிஃபிக்கா இருக்கு. என்னடா இது நம்ம கொஞ்சம் அங்கிளா இருக்கோமே, நம்மளால எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்றப்போ எனக்கு ஒரு நம்ம சேனலுக்கு ஒரு ஆப்ஷன் கிடைச்சது, டிராஃப்ட்னு ஒரு வீடியோ பண்ற சான்ஸ் கிடைச்சது. அந்த டிராஃப்ட்ல தான் நான் மேக்ஸிமம் ஏதாச்சும் என்னோட பொட்டன்ஷியலை காட்ட முடியும் அப்படின்னு பண்ணேன். ஸோ அந்த வீடியோ அதுக்காக நான் ஒர்க் அவுட் பண்ணேன், எல்லாரும் பண்ணாங்க. நான் இல்ல இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போடணும் அப்படின்னு நினைச்சேன். அந்த வீடியோ எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. மற்றபடி நீ சொன்ன மாதிரி நீ டக்கு டக்குன்னு சொல்றப்போ அந்த ஒரு வாட்டிலாம் வந்து ஒரு 20 நிமிஷமோ அரை மணி நேரம் 0 வியூஸ் வச்சு லைவ்லாம் பண்ணியிருக்கோம். நானும் சந்தோஷம் சரி, நீ நான் சந்தோஷம் எல்லாம் சரி, அந்த மாதிரி இந்த சேனலுக்கு ஒரு வீடியோக்கு 160 அந்த நீ அந்த பாட்டியால் பத்தி பேசுறப்போ அப்படியே நான் அதுக்கு போயிட்டேன், அந்த இமேஜினேஷன் போயிட்டேன். ஸோ அதெல்லாம் கேட்கறப்போ எக்ஸ்ட்ரா இருக்கு. இப்போ வரும் நம்ம எம்சிடிஸ்ல எந்த வீடியோ போட்டாலும் ப்ரீமியர் போட்டாலும் ப்ரீமியர் முன்னாடி வந்து வெயிட் பண்ணிட்டு ப்ரோ வீடியோ சீக்கிரமா வந்துருமா, ப்ரோ இந்த பாயிண்ட் நல்லா இருந்தது ப்ரோ, அந்த பாயிண்ட், அந்த கமெண்ட் அந்த ரேவந்த் சொல்லுவாரு எப்பவுமே நம்ம லைவ்ல கூட சொல்லுவாரு, நம்ம போடுறது 40 நிமிஷம் 40 நிமிஷம், அதுல நடுவுல வந்து ப்ரோ நீங்க 29th மினிட்ல ஒரு பாயிண்ட் சொன்னீங்களே அதெல்லாம் வந்து நான் டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். பெரிய பெரிய சேனல் எல்லாம் போடுறாங்க, அதுக்கெல்லாம் போடுறாங்களே, நம்மளெல்லாம் போடுவாங்களா நான் கேட்டிருக்கேன். நீ அப்ப அதையும் சொன்ன, ரீச் ஆகணும்னா நல்ல வீடியோ பண்ணணும்னா கண்டிப்பா போடுவாங்கன்னு. அது எல்லாமே மேபி நீ ஆல்ரெடி நாங்க சொல்லியிருக்கோம், எங்களை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு ஆஸ்ட்ராலஜர் தான், எல்லாமே ப்ரெடிக்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி நாங்க எப்படிலாம் சொல்லிட்டு தானே இருக்கோம், எல்லாமே ப்ரெடிக்ட் பண்ணுவோம். அந்த ப்ரெடிக்ஷன் தான் இப்போ எனக்கு அந்த இதுல நான் எனக்கு சான்ஸ் கிடைச்சது. நான் கமெண்ட்ல தான் போட்டேன். நான் ஒரு ராங்கான ஸ்டேட்மெண்ட் வச்சுட்டேன். அந்த ஸ்டேட்மெண்ட்டை அட்ரஸ் பண்ணி ஒருத்தர் பாலா, ரொம்ப thanks Bala. நான் உண்மையாவே நான் அந்த மெசேஜ் நான் தான் பண்ணியிருந்தேன் என் ஐடியில. நான் ரொம்ப அதுக்கு சாரி, அப்பாலஜிஸ் அது எதுவுமே சொல்லக்கூடாது. முதல்ல அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ல ஒரு கம்யூனிட்டியை பத்தி பேசக்கூடாது. அது மேபி என்ன சொல்றது, ஒரு ஃப்ளோல தான் வந்துருச்சு. காண்டி ஃப்ராங்கா சொல்ற மைண்ட் செட் அப்படி இல்லை. அவள் இது இது இந்த மாதிரி பண்ணக்கூடாது. விக்கியும் நல்லா அட்ரஸ் பண்ணியிருந்தா அந்த இடத்துல விக்கியை நான் ஸ்டாப் பண்ண நானும் சைலண்ட் ஆயிட்டேன். அப்பவே நான் ரியலைஸ் பண்ணினே இருந்தேன். பார்த்தா அதை ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸா ஒருத்தர் வந்து அட்ரஸ் பண்றப்போ ஓகே, ஈவன் அந்த கிரிக்கெட் பத்தி பேசுறப்போ சரி, இல்ல ஏதாச்சும் ஒரு ஷோ பத்தி பேசுறப்போ வந்து ஸ்டேட்மெண்ட் பார்த்து வைக்கணும். அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சுக்கிற ஒரு பிளாட்ஃபார்மா இருக்கு. நான் இப்போ ஒர்க்ல ஒரு சிலர் கத்துக்கிறேன், நான் இப்போ இதுவும் எடுக்கிறேன், ஒரு சில கிளாஸஸும் எடுக்கிறேன், அங்க நான் ஒரு சிலர் கத்துக்கிற மாதிரி எனக்கு இங்க வந்து ஒரு என்ன சொல்லுவாங்கடா, என்ன மீடியா, அது சோசியல் மீடியா, ஒரு சோசியல் மீடியா ஒரு பிளாட்ஃபார்ம்ல நம்ம எப்படி பேசணும், எப்படி அப்ரோச் பண்ணணும். நம்ம இப்ப நான் அந்த மாதிரி வார்த்தை பேசுறது சப்போஸ் எனக்கு ஃபாலோ பண்ற ஒரு 50 பேர் இருப்பான், அவனை பார்த்துட்டு கிஷோர் ப்ரோவே அப்படி பேசிட்டாரு அப்பெல்லாம் உண்மைதான் அப்படின்னு ஃபாலோ பண்ணா அது நெகட்டிவா போயிடும். அதை கரெக்டா நீங்க ஒரு அட்ரஸ் பண்ணி அதை எனக்கும் ரியலைஸ் பண்ண வச்சிருக்க ஃபர்ஸ்ட் ஸ்டார் பாலாக்கு ரொம்ப thanks. இதுக்கப்புறம் நம்ம சேனல்ல ஒரு 3-4 பேர் எல்லாருமே ரொம்ப மெச்சூர்டா எல்லாருமே அவங்களோட தாட்ஸும் சரி எல்லாமே பர்ஃபெக்டா வைப்பாங்க. எனக்கு எப்பவுமே தோணும் அவங்களும் நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியா இருக்கே, நம்ம ஒழுங்கா பேச மாட்டோமேனு. இதுக்கப்புறம் நானும் அதுக்கு கண்டிப்பா ஒர்க் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து சேனல் ஃபாலோ பண்ற எல்லாரும் மிடில் கிளாஸ் ஒரு பேக் ஸ்டோரியில வந்து அந்த சப்ஸ்கிரைபர்ஸ் வர வைக்கிறதுக்கு நாங்க பட்ட பாடு எங்களுக்கு தெரியும். அந்த ஸ்டோரி ஒரு நாள் லைவ்ல பேசுறோம். ஆனா அதுக்கப்புறம் வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் ஒரு 20Kக்கு மேல இப்ப இருக்கிற ஒரு 6,000 சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ரொம்ப பயங்கரமா நம்மளோட வீடியோஸ்க்கு எஃபர்ட் போட்டனால வந்த சப்ஸ்கிரைபர்ஸ். அவங்களை நாங்க எப்படியாச்சும் இன்னமும் தாக்க என்ன சொல்லுவாங்க, ஹோல்ட் பண்ணிக்கலாம், ஹோல்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி MCGCலயும் 3400 சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்க எல்லாரையும் ஹோல்ட் பண்ணிக்கணும். கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி வீடியோஸ் எல்லாம் நாங்க பண்ணிட்டே இருப்போம். எங்களை சப்போர்ட் பண்ணே இருங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. And நம்ம பேனலிஸ்டுக்கும் நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
ஓகே, அதுதான் ரொம்ப நல்லா பேசுனாங்க கிஷோர்.
எல்லாருக்கும் ஃபியூச்சர் நல்லா ஃபியூச்சர் பெஸ்டா இருக்கணும்னு விஷ் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இதுக்கப்புறம் நம்ம பேசினதுக்கு அப்புறம் அப்படியே கண்டினியூஸா மிச்சவங்களோட பேனலிஸ்டோட விஷயம் இருக்கு, கண்டிப்பா பாருங்க. அண்ட் லாஸ்ட் நான் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன் என்னோட டாக்லனா, நிறைய பேர் வந்து எங்களோட ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேக்குறீங்க. ஆல்ரெடி பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நமக்கு எடிட்டிங் ஒர்க்ஸ்க்கோ இல்லை தம்ப்நெயில் கிரியேட் பண்றதுக்கோ அந்த மாதிரி சப்போர்ட் சிஸ்டமா இருக்க ஆட்கள் கிடைச்சா கண்டிப்பா இருக்கும், இதாக தான் இருக்கும். ஆனா அப்படி இருக்கவங்களும் கொஞ்சம் பேர் வந்து மெயிலோ மெசேஜோ போடுறீங்க. ஆனா நாங்க வந்து ஒருத்தர் ஹையர் பண்ற அளவுக்கு பணம் இல்லை எங்க கிட்ட, இன்னும் ரெவன்யூவும் வர ஆரம்பிக்கல. ஸோ அதனாலதான் இன்னும் ஹையர் பண்ண முடியாம இருக்கு. ஸோ ஃப்ரீலான்சர்ஸ் மாதிரி எடிட்டிங் ஸ்கில் நான் பண்றேன், முதல்ல இதுல வந்து எடிட்டரா நான் வந்து ஜாயின் பண்றேன், அந்த மாதிரி இருக்க விருப்பம் இருக்கவங்க கண்டிப்பா சொல்லுங்க. இது முதல்ல அந்த மாதிரி கேட்டிருக்கவங்களுக்கு பெரிய Thanks சொல்றேன். அண்ட் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தாட் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவங்க கிட்ட கம்மி சப்ஸ்கிரைபர் தான் இருக்கு, இவ்வளவு பேர் தான் இருக்காங்க, ரெவன்யூ வரலன்றது உங்களுக்கு தெரிஞ்சும் உங்களோட ஜாயின் பண்ற ப்ரோ நீங்க கேட்கறவங்களுக்கு நான் பெரிய நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அதோட தான் முடிக்கணும்னு பாக்குறேன். அண்ட் பேசுறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். கிஷோர் சொன்ன மாதிரி 8 பேர் இருக்கும். பேக் ஸ்டேஜ் ஒர்க்குக்கு தான் நிறைய தேவைப்படுது. ஏன்னா எங்களை எல்லாருமே full time workers, part time YouTube இதுதான் பண்ணிட்டு இருக்கோம், ஒர்க்கிங் ஹவர்ஸ் தாண்டி. ஸோ எடிட்டிங்ல இல்ல கண்டென்ட் அப்லோட் பண்றதுல அட்மின் ஒர்க் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு யாராவது வாலண்டியர் இருக்குன்னா கண்டிப்பா நாங்க வந்து அதை பத்தி யோசிச்சுட்டு தான் இருக்கோம், யாராவது எடுத்துக்கலாமா. ஏன்னா ஹையர் பண்ற அளவுக்கு நம்ம கிட்ட பணமோ இல்ல ரெவன்யூவோ இல்ல. ஸோ அதனாலதான் இன்னும் பெருசா எங்களால யாரையும் அப்ரோச் பண்ண முடிய மாட்டேங்குது. தப்பா எடுத்துக்காதீங்க. Once again happy new year. Video ஃபுல்லா பாருங்க, எல்லாரோட விஷஸும் இதுக்கு அடுத்து வரப்போகுது. Bye.
Hello everyone, wishing you all a very happy new year 2025. 2024 has been a great year. Middle கிளாஸில் வந்து நான் ஏப்ரலில் I was a part of it. And அதுக்கப்புறம் வந்து ஐபிஎல் சரியாக போகலாட்டாலும் நம்ம வந்து நிறையா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. அண்ட் ஆல்சோ நம்ம T20 World Cup win பண்ணோம். அமேசிங்கான எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு 13 years drought in Indian cricket வந்து it got settled. அது வந்து we went for a live T20 World Cup finals வந்து நம்ம ஒரு லைவ் போனோம், இந்தியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்கா. அது வந்து எனக்கு கண்டிப்பாக மறக்க முடியாது. நம்மளோட வந்து ஒரு 50 பேர் பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களோட சேர்த்து நம்மளும் மேட்ச் பார்க்குறது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. That was my best moment. BGT சரியாக போகல, but I think 2025 will be a great year. IPL Ashwin எல்லாம் வராங்க. So lot of cricketing actions ahead, Champions Trophy இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களோடலாம் வந்து பார்த்து அதை கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப very much excited. Once again wishing you all a very happy 2025 on behalf of Middle Class Gully Cricketers.
Hi all. இந்த வருஷத்தோட கடைசி நாளுக்கு நம்ம எல்லாமே வந்திருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க 2024ஓட பெஸ்ட் மெமரிஸ் என்னென்னு ரீகலெக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த யூடியூப்பில் நான் ஒரு 8 மாதம் பேசினதான் நான் சொல்லுவேன். ஐபிஎல் ஆரம்பிச்சிது இந்த ஜேர்னி. ஏப்ரல் மந்த் வந்து நான் வந்து விக்கி ப்ரோக்கு மெசேஜ் பண்ணேன், இந்த மாதிரி நானும் வீடியோ பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கேன் ப்ரோ, லைக் நான் வந்து ஜாயின் பண்ணிக்கலாமான்னு கேட்டேன். ஸோ ஓகே ஜாயின் பண்ணிக்கலாம், வீடியோ பண்ணலாம் ப்ரோ அப்படின்னு சொன்னார். ஸோ அன்னிலேருந்து எனக்கு நான் விக்கி, பிரசாத், கிஷோர், பிரபுராம் 5 பேருமே வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி லைக் ஆடியன்ஸ் எங்கேஜாக வச்சுக்கிறதுக்கு நாங்கள் எல்லா மேட்சுமே மேக்ஸிமம் ரிவ்யூ பண்ணியிருக்கோம், ப்ரிவியூவும் பண்ணியிருக்கோம். So first of all thanks for that. ஏன்னா உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. நான் என்ன நினச்சேன்னா ஃபஸ்ட்டு ஐபிஎல் ஃபைனல்ஸ் முடிஞ்சோடனே நானும் விக்கி பிரபு ப்ரோ தான் அந்த வீடியோ பண்ணோம். நான் என்ன நினச்சேன்னா ஓகே இதுக்கப்புறம் அடுத்த ஐபிஎல் தான் நம்ம பண்ணுவோம் போல இருக்குது அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து தொடர்ந்து இந்தியா டீமுக்கும் நாங்கள் பண்ண போகிறோம் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டு சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ ஓகே ஐபிஎல் முடிஞ்சிருச்சு, ஓகே அதுக்கப்புறம் அவங்கவுங்க ஒர்க் பார்த்துட்டு அவங்கவுங்க போயிடுவோம், இதுக்கப்புறம் நம்ம எப்படியாவது மெசேஜ் அனுப்புவோம் அப்படின்னு தான் நினச்சேன். இந்த அளவுக்கு லாங் ஜேர்னியாக கண்டினியூ ஆகும்னு நான் ஃபஸ்ட்டு பிகினிங் இந்த ஐபிஎல் முடியும் போது நான் சத்தியமாக நினைக்கவே இல்லை. ஸோ திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணார் விக்கி ப்ரோ, இந்த மாதிரி வந்து நம்ம புதுசாக கிரிக்கெட்டுக்குன்னே ஒரு சேனல் ஆரம்பிக்க போகிறோம், அதில் நம்ம ஒரு டீமாக ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னார். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. First of all thanks for that initiative Vicky bro.
அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் தொடர்ந்து எல்லா இந்தியா மேட்சஸ் நாங்கள் ஃபுல்லாக கவர் பண்ணோம். இந்தியா ஜிம்பாப்வே டூர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். அந்த புது சேனல் ஆரம்பிச்சு நினைக்கிறேன். அதுலேருந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. Thanks for your support. So like நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டு, இந்த பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்து எங்களை மேலும் மேலும் நிறைய வீடியோ கண்டென்ட் பண்ண வைக்குது. ஸோ லைக் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நல்லா கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், ஏன்னா நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்குற இவ்வளோ க்ளோஸாக வாட்ச் பண்ணுறாங்களா அப்படின்னு நினைக்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். லைக் 28 minutes 30 seconds இந்த இதில் நீங்கள் இப்படி பேசியிருக்கீங்க, இல்லை இதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நிறைய விஷயத்தில் கரெக்டும் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. ஏன்னா இவ்வளோ காம்படிஷன், எவ்வளோ காம்படிஷன், எவ்வளோ பேர் எல்லாமே யூடியூபர் ஆகிட்டாங்க, எல்லாமே யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்கள் வீடியோஸ் வந்து நீங்கள் இவ்வளோ மைன்யூட்டாக வாட்ச் பண்ணுறீங்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயந்தான் அது. ஸோ அதுக்கப்புறம் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து எனக்கு ஒரு ரொம்ப ஒரு பெஸ்ட் மெமரி அப்படின்னா, நாங்கள் வந்து IPL auction and demands அப்படின்னு போட்டு அது சிஎஸ்கே டீமில் நான் ஒரு வீடியோ போட்டோம். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு 10,000 வியூஸ் இந்த சேனலில் மிடில் கிளாஸ் கலி கிரிக்கெட்டர்ஸில் போயிருந்தது. ஸோ அது வந்து என்னோடய பெஸ்ட் மொமெண்ட். ஸோ இப்படி சொல்லிகிட்டே போகலாம். லைக் நிறைய மொமெண்ட்ஸ் இருக்குது. அதில் one of the like best மூமெண்ட்னா எனக்கு அது வந்து அதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ ரெண்டாவது பெஸ்ட் மூமெண்ட் அப்படின்னு ரீகலெக்ட் பண்ணுற பார்த்தா நம்ம தமிழ்நாடு ரஞ்சித் ட்ராஃபி பிளேயர் வந்து கௌஷிக் ஸ்ரீனிவாசன் வந்திருந்தார். ஸோ அவர் கூட பேசுனது வந்து என்னோடய one of the best moments நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு கிரிக்கெட்டர் நம்ம லைக் நான் மெசேஜ் பண்ண உடனே வந்து இன்டர்வியூ லைக் எங்கள் கூட வந்து ஒரு வீடியோ பண்ணார். அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். So like thanks all for your support. Keep supporting us. Wish you all a very happy new year.
Hi Makkale, wishing you a very happy new year. So சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு ஒரு லாஸ்ட் 6 மந்த்ஸாக மிடில் கிளாஸும் மிடில் கிளாஸ் கல்லி கிரிக்கெட்டர்ஸும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நிறைய என்டர்டெயின்மெண்ட் கொடுத்துருக்கோம்னு நம்புகிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா டு பி ஆனஸ்ட் இது வந்துட்டு 2024 ஆக்சுவலாக அவங்க முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, Vicky bro and Kishore bro. நான் வந்துட்டு ஆக்சுவலாக ஏப்ரல் அந்த மாதிரி டயத்தில் தான் ஜாயின் பண்ணேன். So it's just a video about like how the 2024 was. ஏன்னா நாங்கள் யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல இப்படி ஒரு நாங்கள் ஒரு டைனமிக் டீமாக நாங்கள் வந்துட்டு ஜாயின் ஆவோம்னு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ரேவந்த் ப்ரோ வந்துட்டு பிரசாத் ப்ரோ வந்துட்டு ஜாயின் பண்ணார். ஆக்சுவலாக பிரசாத் ப்ரோ பார்த்துட்டு இவர் ரேவந்த் ப்ரோ ஜாயின் பண்ணார். ரேவந்த் ப்ரோவை கேட்டு நான் ஜாயின் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு இனிஷியலாக இப்படி தான் ஃபார்ம் ஆச்சு இந்த குரூப். 2024 பார்த்தீங்கன்னா நான் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விக்கி ப்ரோக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் அனுப்பி நான் அந்த மாதிரி பண்ணுறேன், எனக்கு வந்துட்டு ஆசையாக இருக்குது, என்ன சொல்கிறது, கிரிக்கெட்டர் தான் ஆக முடியல, அட்லீஸ்ட் கிரிக்கெட்டை பற்றி பேசுகிற ஒரு இதுக்காவது போகலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருந்தேன். So it's all started with middle class. ஆக்சுவலாக மிடில் கிளாஸ் சேனலில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்துட்டு IPL பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ என்னோட மெமரபிள் மொமெண்ட் அப்படின்னு கேட்டால் நான் ஃபஸ்ட் ஆப்வியஸாக லைக் நிறையா இருக்குது, பட் ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஜாயின் பண்ண அன்றைக்கி தான். ஏன்னா மறக்க முடியாத ஒரு நாள்.
பிபிகேஎஸ் அண்ட் கேகேஆர் ஆடினாங்க. ஸோ ஒரு 260 அடித்து அந்த 260 திரும்ப அவங்க சேஸ் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் என்ன சொல்கிறது, it was நம்பவே முடியல. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 2-3 மந்த்ஸ் போச்சு. We did world cup. World cup ஃபுல்லாக கவர் பண்ணோம். இந்தியா வேறு வின் பண்ணாங்க. அது ஒரு சேனலுக்கு ரொம்ப ஒரு பூஸ்ட்டாக இருந்தது. Plus we did a watch along with fans, like அதுதான் ஆக்சுவலாக மோஸ்ட் மெமரபிள். ஏன்னா நீங்கள் என்ன தான் ஃபஸ்ட் நாள் ஜாயின் பண்ணது இருந்தாலும் அந்த வாட்ச் அலாங்கிறது அதான் ஃபஸ்ட் டைம். நாங்கள் இது வரைக்கும் லைக் நான் இது வரைக்கும் எங்கேயும் பார்த்ததும் கிடையாது. ஸோ அதான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் அலாங் அப்படின்ட்டு நான் பார்ட்டிசிபேட் பண்ணி பண்ணது. அண்ட் அது ரொம்ப நல்லா போச்சு. அதுக்கான ரெஸ்பான்ஸாக இருக்கட்டும். அண்ட் சி இப்போது இன்னொரு 4 வருஷம் 5 வருஷம் கழிச்சு நாங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போது எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அது எல்லாமே லைக் ஹானஸ்ட் ரியாக்ஷன்ஸில், because எல்லாம் லைவ் ரியாக்ஷன்ஸ். ஸோ அதை கேப்சர் பண்ணோம். ஸோ அதனால் அது ரொம்ப ஒரு மெமரபிள் மூமெண்ட். அண்ட் then அதுக்கப்புறம் தான் இந்த journey it all started with the Zimbabwe series. India Zimbabwe டூரில் தான் வந்துட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட் நாங்கள் Middle Class Gully Cricketers start பண்ணோம். ஸோ it was என்ன சொல்கிறது, ஹோல்சம் இயர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னதான் லைக் நாங்கள் போட்டாலும் எங்களோட கண்டென்ட்ஸை வந்துட்டு மதித்து எவ்ரி வீடியோஸில் வந்துட்டு லைக் ஒரு சில பேர் நான் மேபி மிஸ் பண்ணிடுவேன். அதனால லைக் தெரிஞ்ச பேராக சொல்கிறேன். ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆகாஷ் தான், அவர் தான் எங்களோட என்ன சொல்கிறது ஒரு ப்ரைம் சப்ஸ்கிரைபர். ஸோ அதனால் அந்த மாதிரி எல்லாரும் நிறையா நிறையா பேர் வந்துட்டு த்ரூ அவுட் the ஒரு லைவ் வீடியோஸ்லேயா இருக்கட்டும், இல்லை லைக் ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் நாங்கள் போடுறதே இருக்கட்டும், ரொம்ப நல்லா பண்ணிவிட்டு என்ன சொல்கிறது ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்க. நாங்களும் அதை லைக் என்ன சொல்கிறது ஹோல் ஹார்ட்டடாக அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். Whatever you are saying, like ஒரு கிரிட்டிக் வைக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக நீங்கள் வச்சு அது கண்டிப்பாக ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கு நாங்கள் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் த்ரூ அவுட் the 2024 பண்ணிகிட்டு இருந்தோம். So hopefully first of all ஒரு சின்ன ஒரு thanks மட்டும் சொல்லிக்கலாம் கிஷோர் ப்ரோ அண்ட் விக்கி ப்ரோக்கு. ஏன்னா அவங்க கொடுத்த சான்ஸ் தான் இது. அவங்க தான் வந்துட்டு லைக் எங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து நீங்கள் பண்ணுங்கள், நீங்கள் எடுத்து பண்ணுங்க அப்படின்னாங்க. அண்ட் எம்சிஜிசி ஸ்டார்ட் ஆனதுமே வந்துட்டு ஒரு within a phone call, within a conference call நாங்கள் முடிச்சிட்டோம். So middle class gully cricketers வந்துட்டு இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, நாங்களே எங்கள் பெருமையை சொல்லிக்கூடாது, பட் ஸ்டில் எங்களுக்குன்னு ஒரு அடையாளம், எங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இன் யூடியூப் அப்படிங்கிற மாதிரி க்ரியேட் பண்ணியிருக்கோம். நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ overwhelming response from you guys வரும் அப்படின்ட்டு. ஏன்னா ஆல் ஆஃப் சடன் இப்போ வந்துட்டு டுடே ஆக்சுவலாக இன்றைக்கி டேட்டுக்கு வந்துட்டு 3400 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கும். So without your love and support நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. And also from this January பெரிய ஒரு கிரிக்கெட்டிங் சீசனே ஆரம்பிக்குது. We are having SAT T20 ஆரம்பிக்குது. இது டொமஸ்டிக் சீசன் போயிட்டுருக்கு, விஜய் ஹசாரே போயிட்டுருக்கு, ப்ளஸ் இந்தியா சீரீஸ் வரப்போகுது, இந்தியா இங்கிலாந்து ஆரம்பிக்க போகுது, இன்னும் பிஜிடிஏ முடியல வேறு. அண்ட் பிப்ரவரியில் சாம்பியன்ஸ் ட்ராஃபி, மார்ச்சில் ஐபிஎல். ஸோ ஒரு மாதிரி ஜாலியாக போக போகுது. அண்ட் ஆப்வியஸ்லி அந்த ஜூன் ஜூலை டைமில் வந்துட்டு WTC finals வேறு வரும். ஸோ ஒரு எக்ஸைட்டிங் சீசனுக்காக நாங்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் thank you. தான் ஆக்சுவலாக டு பி ஆனஸ்ட் எங்களை பொறுத்த வரைக்கும் cricket is our religion and cricket content is our god. So அதனால் வந்துட்டு மோஸ்ட்லி எல்லா நிறையா கண்டென்ட்ஸ், நிறையா புது கண்டென்ட்ஸ், நிறையா ஐடியாஸ்லாம் வச்சுருக்கோம். புது புதுசாக என்னென்ன பண்ணலாம், எது எது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி லைக் ஒரு new set of plans and ஐடியாஸ்லாம் வச்சுருக்கோம். ஸோ ஹோப்ஃபுல்லி லாஸ்ட் இயரை விட இந்த இயர் கண்டிப்பாக பெட்டர்மெண்ட்டாக நிறையா வீடியோஸ் போட்டு உங்களுக்கும் வந்துட்டு பிடிச்சி உங்களுக்கும் நீங்களும் வந்துட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க லைக் லாங் வீடியோஸாக பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ கண்டிப்பாக நல்ல வீடியோஸ்லாம் போட்டு உங்களை மகிழ்விக்கிறோம்.
And thank you once again Vicky bro and Kishore bro. நீங்கள் என்ன எதனால் ஆரம்பிச்சிங்கன்னு தெரில. அண்ட் எனக்கு இந்த ஸ்பேஸ், இந்த யூடியூப்பில் எனக்கு கொடுத்துருக்க இந்த ஒரு ஸ்பேஸ் வந்துட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஹாப்பியாக இருக்குது. எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு கிரிக்கெட்டில் வந்துட்டு பேசுகிறது அப்படிங்கிறது it was really happy. And yeah, looking forward to do more videos. அதுவும் இப்போது சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஐபிஎல்லாம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா வந்துட்டு ஹெக்டிக்காக இருக்கும் ஒர்க்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு செக்மெண்ட்ஸோட நல்ல ஒரு கண்டென்ட்ஸோட வந்து உங்களை மீட் பண்ணுறோம். With that note, I am signing off from you. Thank you all and wish you all a very happy new year. So keep on supporting Middle Class Gully Cricketers.
Hi guys, so this is Rohit here. So thank you very much for all of our viewers and subscribers. So 2024 நீங்கள் கொடுத்த support for Middle Class Gully Cricketers. So 2024 பார்த்தீங்கன்னா நான் இந்த ஒரு சேனலுக்குள்ளே வந்தேன். இன்ஃபேக்ட் மிடில் கிளாஸாக இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா இங்கே ஜாயின் பண்ணேன். ஸோ விக்கி ப்ரோ வழியாக தான் இந்த சேனலுக்கே ஆக்சுவலாக நான் வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Vicky bro, Prabhu bro, Revanth bro, Prasad bro, Kishore bro, நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்ஃபேக்ட் ஆகாஷ் ப்ரோ கூட நாங்கள் எல்லாருமே ஒன்றா இருந்தோம். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா it's been a very very good journey for all of us. ஒரு மாதிரி we built a very good bonding together இந்த last 6-7 months have been. So கண்டிப்பாக வந்து அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டிங் பர்ஸ்பெக்டிவ்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடச்சிது. ஸோ கண்டிப்பாக வந்து 2025லேயும் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேவரட் மெமரி இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா favourite memories, I mean every video is an occasion in my opinion. So அந்த விதத்தில் பார்க்குறப்ப டெஃபினெட்லி நல்ல எக்ஸ்பீரியன்ஸு. ஐ மீன் இனிஷியலாக வந்து நான் ஃபஸ்ட் டைம் ஒரு சேனலோட கொலாபரேட் பண்ணுறேன் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா every single time it's been a learning, it's been a very good occasion to handle. So thank you very much guys, and definitely happy new year to all of you, happy 2025 to all of you from my end, and MCGC support பண்ணுங்க. Thank you, thank you so much.
எல்லாருக்குமே hi, happy new year. So 2024 பற்றி சொல்லணும் அப்படின்னா, எம்சிஜிசி வந்து ஃபர்ஸ்ட் டைமாக நான் இப்போ தான் ஒரு வியூவராக பார்க்க ஆரம்பித்தேன் செகண்ட் ஹாஃப் ஆஃப் 2024ல். ஸோ அதுக்கப்புறம் நான் வீடியோஸில் ரெகுலராக கமெண்ட் பண்ணிட்டு இருந்தேன், லைவ் சேட்டில் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தேன். என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ஸ் விக்கி ப்ரோ, பிரபு ப்ரோக்கு பிடிச்சதுனால என்ன அந்த வீடியோஸில் ஃபியூச்சர் பண்ண வச்சாங்க. So second half after IPL பார்த்தீங்கன்னா எம்சிஜிசி வந்து ஒன் ஆஃப் the big பார்ட்டாகவே இருந்திருக்கு எனக்கு. எவ்ரிடே என்னோட கிரிக்கெட் ஒப்பீனியனை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரி நான் வீடியோஸில் ஷேர் பண்ணேன். அண்ட் அதுக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி நிறைய பேர் என்கரேஜ் பண்ணியிருந்தீங்க. அண்ட் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனுமே வந்தது. அண்ட் அதுவுமே கண்டிப்பாக இருக்கணும், அதுதான் ஹெல்த்தி நான் நினைக்கிறேன். அண்ட் நான் இவங்களை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எம்சிஜிசி பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு யங் பீப்புள் எந்த ஒரு பெரிய பயஸையும் இல்லாம ஒரு ஃப்ரெஷ் கண்டென்ட் கொண்டு வராங்க தமிழ் கிரிக்கெட் கம்யூனிட்டிக்கு அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதில் வந்து பேசும்போது ரொம்பவே நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ஸ் டிஃப்ரெண்ட், இங்கே இருக்கிற எல்லா பேனலிஸ்ட்டுக்குமே வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் பெர்ஸ்பெக்டிவ் இருந்தது. ஸோ எல்லாமே ஹெல்த்தியாக ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். என்னோட பெஸ்ட் மெமரி 2024லன்னு பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக நிறைய லைவ் வீடியோஸ் தான் சொல்லணும். லைவ்ல நீங்கள் கேட்குற கொஷின்ஸாக இருக்கட்டும், அதுக்கு ஆன்சர் பண்ணுறதா இருக்கட்டும், அது எல்லாமே ரொம்ப லைவ்ல உங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணும்போது எப்பயுமே வந்து அந்த லைவ் முடியும் போது எப்பயுமே நான் ஒரு ஸ்மைலோட தான் முடிப்பேன். பா இத்தனை பேர்கிட்ட இவ்வளோ பேசியிருக்கோம் அப்படின்னு. ஏன்னா கிரிக்கெட் வந்து இந்தியாவில் ஒரு ரிலீஜியன் அப்படின்னு லைக் ஒரு வேர்ட்ஸ்ல சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே அவ்வளோ டீப்பாக ஃபாலோ பண்ற ஒரு ஸ்போர்ட் அப்படின்றதுனால அது உங்ககிட்ட பேசின மெமரிஸ் அப்படிதான் நிறைய நிறைய இதுல வந்து ஆகாஷ் நான் இல்லாதப்போ ஆகாஷ் ப்ரோ இல்லையான்னு கேட்கறதா இருக்கட்டும், நான் பேசுறது நல்லா இருக்குன்னு சொல்றதா இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரி திங்ஸ் என்ன நிறைய மோட்டிவேட்டுமே பண்ணியிருக்கு. நான் ஆப்வியஸா என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ஸ் சில தப்புகள் இருக்கும்போது அதையுமே நீங்க சொல்லியிருக்கீங்கன்னா அதையுமே நான் சேஞ்ச் பண்ணிக்க ட்ரை பண்ணியிருக்கேன். அண்ட் 2024 நீங்க ஒரு இந்தியன் கிரிக்கெட் பெர்ஸ்பெக்டிவ்ல பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப நல்ல இயர் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வந்து T20 world cup ரொம்ப நாள் கழிச்சு ஜெயிச்சிருக்கோம். ஸோ அது ஒரு பெரிய பாசிட்டிவ். அண்ட் 2025 பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கு, எக்கச்சக்க மெயின் டோர்னமெண்ட்ஸ் இருக்கு, சாம்பியன்ஸ் ட்ராஃபியா இருக்கட்டும், அண்ட் மெகா ஆக்ஷன் முடிஞ்சு வர ஃபர்ஸ்ட் IPL. So எல்லா டீம்ஸுமே ஈக்குவல் ஸ்ட்ரென்த்ல இருக்கிறதுனால அதுவுமே நிறைய நல்ல நல்லா காம்படிட்டிவா இருக்கும். அண்ட் அகைன் TNPL mega auction கழிச்சு வர போறாங்க புது டீம். ஸோ 2025 நிறைய கண்டென்ட் இருக்கு. ஸோ MCGC நீங்க வந்து 2024ல சப்போர்ட் பண்ண மாதிரி 2025 சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாமே கொண்டு வர ட்ரை பண்றோம். அண்ட் ஆஸ் யூஷுவல் உங்களோட சஜஷன்ஸ் தான் வந்து எப்பவுமே வந்து ஒரு பெட்டர் கண்டென்ட் தரத்துக்கான ஒரு இதுவா இருக்கும். ஸோ எல்லாருக்கும் again happy new year and keep supporting us. Thank you.